கூட்டணி கட்சிகளுக்குள் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகள் தீவிரமடைந்துள்ள நிலையில் தனி சின்னத்தில் போட்டியிட விரும்பும் கட்சிகள் அதன் சாதக பாதகங்கள் குறித்து தற்போது பார்க்கலாம்.
மக்களவைத் தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, தனித்து களமிறங்கும் நாம் தமிழர் கட்சி என நான்கு முனை போட்டி உருவாகும் சூழ்நிலை நிலவுகிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் திமுக கூட்டணியில் இடம்பெற்ற காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஆகிய கட்சிகள் தங்களின் சின்னத்திலேயே போட்டியிட்டன. இப்போதும் போட்டியிட உள்ளன. அதே நேரத்தில் கடந்த தேர்தலில் மதிமுக ஈரோட்டில் மட்டும் திமுகவின் சின்னத்தில் போட்டியிட்டது. விசிக விழுப்புரத்தில் திமுக சின்னத்திலும் சிதம்பரத்தில் பானை சின்னத்திலும் போட்டியிட்டது. ஆனால் தற்போது மதிமுக, விசிக மற்றும் திமுக கூட்டணியில் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படும் மக்கள் நீதி மய்யம் தங்களது சின்னத்தில் போட்டியிடவே விரும்புவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாஜக கூட்டணியில் வேலூர் தொகுதியில் புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம் தாமரை சின்னத்தில் போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட ஐஜேகே தற்போது பெரம்பலூர் அல்லது கள்ளக்குறிச்சியில் தாமரை சின்னத்தில் போட்டியிடும் என கூறப்படுகிறது. அதிமுக கூட்டணியில் புரட்சி பாரதம் தவிர வேறு கட்சிகள் உறுதியாகவில்லை. அந்த கட்சிக்கு கூட்டணியில் இடம் ஒதுக்கப்பட்டால் அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடும் என தெரிகிறது. கூட்டணியை முடிவு செய்யாத பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகள் தங்களின் சின்னத்திலும் தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணி கட்சியின் சின்னத்திலும் போட்டியிடலாம் என கூறப்படுகிறது. எந்த கட்சியின் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெறுகிறோமோ அந்த கட்சியின் உறுப்பினராகத்தான் நாடாளுமன்றம், சட்டமன்றத்தில் கருதப்படும். ஆகையால் கூட்டணி கட்சியின் சின்னத்தில் போட்டியிடுவதால் தனித்தன்மையை இழப்பதாக சில கட்சிகளின் தொண்டர்கள் நினைப்பது ஒரு பக்கம் இருக்க, மாநில கட்சி அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்றால் தனி சின்னத்தில் போட்டியிட்டு குறிப்பிட்ட சதவீதம் வாக்கு பெற வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் நிர்ணயம் செய்துள்ளது. அந்த வகையிலும் தனி சின்னத்தில் போட்டியிட்டு பதிவு செய்யப்பட்ட கட்சியிலிருந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்கிற நிலையை அடைய கட்சிகளும் விரும்புகின்றன. கூட்டணிக்கு தலைமை வகிக்கும் கட்சியின் சின்னம் மக்களுக்கு நன்கு அறிமுகமாகியுள்ளது. ஆகையால் அந்த சின்னத்தில் போட்டியிடும் போது வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் எளிதாகும். கடந்த தேர்தலில் விசிக பொதுச் செயலாளர் ரவிக்குமார் விழுப்புரத்தில் உதயசூரியன் சின்னத்தில் ஒரு லட்சத்து இருபத்தெட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ஆனால் சிதம்பரத்தில் பானை சின்னத்தில் போட்டியிட்ட அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் ஏற்ற இறக்கங்களுக்கு இடையே மூவாயிரத்து இருநூறு வாக்குகளில்தான் வெல்ல முடிந்தது. இதுபோன்ற அபாயத்தை தவிர்க்கவே மக்களுக்கு நன்கு அறிமுகமான சின்னத்தில் போட்டியிட திமுகவும் வலியுறுத்துவதாக சொல்லப்படுகிறது. அதிமுகவும் கூட்டணி கட்சியினரை இரட்டை இலை சின்னத்தில் நிறுத்தியுள்ளது. எனினும் விரும்பும் கூட்டணி கட்சி அல்லது வேட்பாளருக்குத்தான் மக்கள் வாக்களிப்பார்கள்.
எடுத்துக்காட்டாக கடந்த தேர்தலில் ராமநாதபுரத்தில் ஏணி சின்னத்தில் போட்டியிட்ட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி வெற்றி பெற்றதையும், கடந்த இரண்டாயிரத்து பதினொன்று சட்டப்பேரவைத் தேர்தலில் முரசு சின்னத்தில் போட்டியிட்ட தேமுதிக பிரபலமான உதயசூரியனை பின்னுக்கு தள்ளி பிரதான எதிர்க்கட்சியாக வந்ததையும் உதாரணமாக கூறுகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்ட மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா பர்கூர் தொகுதியில் தோல்வியடைந்ததையும், ஆர் கே நகரில் குக்கர் சின்னத்தில் போட்டியிட்ட டிடிவி தினகரன் உதயசூரியன் இரட்டை இலை சின்னங்களில் போட்டியிட்ட வேட்பாளர்களை பின்னுக்கு தள்ளி வெற்றி பெற்றதையும் குறிப்பிடுகின்றனர். எல்லாவற்றுக்கும் மேலாக அதிக எழுத்தறிவு பெற்றோர் அரசியல் விழிப்புணர்வுள்ள தமிழ்நாட்டில் இன்னமும் சின்னத்தை மட்டுமே பார்த்து மக்கள் வாக்களிப்பார்கள் என்பதும் முரணாகவே இருப்பதாக அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கின்றனர். Jo Maheswaran, news seven Tamil.